Hi friends, இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது saree box folding. ப்ரைடல்ஸ்லாம் saree எவ்வளோ அழகாக நிறைய ப்ளீட்ஸ் எடுத்து கட்டுறாங்களோ அது போல் நம்ம வீட்லேயே எப்படி கட்டுறதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம நார்மலாக சாஃப்டான சாரீஸ்லாம் நம்ம ஈஸியாக கட்டிடலாம். பட் கொஞ்சம் ஹார்டான ஃபுல் ஜரி ஒர்க் saree வந்து நார்மலாக நம்ம கட்டும் போது தூக்கிக்கிட்டு ரொம்ப ஹார்டாக ரொம்ப ஃபேட்டாகவும் தெரியும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம முன்னாடியே சாரியை பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு முந்தி பார்ட்டை எடுத்து இப்படி போட்டிருக்கேன். போட்டுட்டு நமக்கு ஃப்ரண்ட் ப்ளீட்டை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸை ஃபஸ்ட்டு நான் இப்போ ஃபோல்ட் பண்ணிடுறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை அயன் பண்ணிட்டேன். இப்போ அயன் பண்ண பிறகு அங்கே ஒரு மார்க்கிங் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மார்க்கிங் கிட்ட முந்தியோட அடுத்த எண்டை வந்து எடுத்துகிட்டு வந்து அதில் ஸ்ட்ரைட்டாக நான் வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ திரும்பவும் நான் அயன் பண்ணிடுறேன். அயன் பண்ண பிறகு இது போல் தான் இருக்கும். ஸோ இந்த கார்னர்ஸ் நம்ம அயன் பண்ணும்போது அங்கே ஒரு மடிப்பு கிடைக்கும். ஸோ அந்த மடிப்பை எடுத்துகிட்டு வந்து ஆல்ரெடி நம்ம மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒன் பை ஒன்னாக எடுத்து எடுத்து நம்ம ஃபோல்ட் பண்ணி மடித்து மடித்து நம்ம அயன் பண்ணிக்கிட்டே வரணும். அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக ஃபோல்ட் பண்ணி நான் அயன் பண்ணிடுறேன். பண்ணிட்ட பிறகு இதை ஓப்பன் பண்ணும்போது நமக்கு அந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸை வச்சு தான் இப்போ நம்ம வந்து சாரி முந்தி பார்ட்டை நம்ம ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னா, நம்ம உள்ளே எடுக்கிற அந்த இன்னர் ப்ளீட் வந்து எல்லாம் ஈவனாக ஒரே சைஸில் நமக்கு வரும், மாறி மாறி இருக்காது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ப்ளீட் வந்து நான் பெருசாக எடுத்திருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் டபுளாக நான் ஃபோல்ட் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம அடுத்த ப்ளீட்டு அந்த லைன்ஸ் நமக்கு ஈஸியாக தெரியணுன்றதுக்காக. இப்போ நான் ப்ளீட் பாருங்கள், இந்த எண்டும் அந்த அனதர் எண்டையும் இது போல் ஒன் பை ஒன்னாக ஒரு கோடு வந்து உள்ளே இருக்கணும், ஒரு கோடு வெளியில். அந்த கோட்டுக்கு நேராக நம்ம மடித்து மடித்து இது போல் விசிறி போல் நம்ம மடித்து மடித்து எடுத்துடணும். ஃபுல்லாக எடுத்துட்டோன்னா இப்போ நமக்கு ஈவனாக எல்லாத்தையும் நம்ம மடித்து எடுத்துட்டோம். இப்போ ஃபைனலாக இந்த ஃப்ரண்ட் ப்ளீட்டும் நான் மடிச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை இப்போ நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ண பிறகு இப்போ ஒரு சேஃப்டி பின்னை வச்சு அதை நான் செக்யூர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு இதை நான் இப்போ டேபிளில் போட்டு ஒரு கிளிப்பை வச்சு நான் குத்தி விட்டுடுறேன், ஏன்னா மூவ் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக. நெக்ஸ்ட்டு இப்போ ஃப்ரண்ட் ப்ளீட் கீழே நம்ம கையை வச்சு இது போல் உள்ளே ரைட் அண்ட் லெஃப்ட் மாற்றி மாற்றி உள்ளே நம்ம ஃபோல்ட் பண்ணும்போது ஆல்ரெடி அந்த கோடு இருக்குது இல்லைங்களா, அது வழியாக நம்ம உள்ளே மாற்றி மாற்றி கையை நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ளீட்ஸும் அரேஞ்ச் ஆகிடும். ஸோ அரேஞ்ச்மெண்ட் ஆன பிறகு நான் அயன் பண்ணுறேன். அயன் பண்ண பிறகு இப்போ நான் அதை சேஃப்டி பின்னை வச்சு நான் குத்திடுறேன்.
இப்போ பேலன்ஸ் இருக்க பார்ட்டையும் அதே போல் ஃப்ரண்ட் ப்ளீட்டு கீழே நான் கையை உள்ளே ரைட் அண்ட் லெஃப்ட்டை மாற்றி மாற்றி உள்ளே இது போல் நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ ரிமைனிங் இருக்க பார்ட்டை நமக்கு ப்ளீட்டு கிடச்சிடும் அழகாக. ஸோ அதையும் இப்போ நம்ம அயன் பண்ணிடலாம். அயன் பண்ணிவிட்டு அங்கேயும் ஒரு சேஃப்டி பின்னை வச்சு குத்திடுறேன். இப்போ என்னோடய ஷோல்டரில் போட்டு பார்க்குறேன். போட்ட பிறகு நமக்கு எந்த அளவுக்கு முந்தி பார்ட்டு கீழே தொங்குறோமோ அந்த அளவை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸோ அது வரைக்கும் இப்போ நம்ம அயன் பண்ண போகிறோம். அயன் பண்ணிவிட்டு ஃபைனலாக பின்னு வந்து நான் அங்கே குத்திட போகிறேன். அவ்வளோதான். பின்னை இப்போ நான் அங்கே கொடுத்துட்டேன் மார்க்கிங் பண்ணி. ஸோ இப்போ அது வரைக்கும் அயன் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளோட முந்தி பார்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ப்ளீட்ஸ்லாம். One two three four five six seven eight nine வந்துடுச்சு. ஸோ ரிமைனிங் இப்போ ஃப்ரண்ட் பக்கம் நம்ம எப்படி ப்ளீட்ஸ் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்லியிருப்பேன் ஃப்ரண்ட்டில் எப்படி எடுக்கணுன்றது, நம்ம பாடியோட மெஷர்மெண்ட்டு. இது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். நம்ம பாடி எந்த அளவுக்கு நம்ம பாடியோட அகலத்தை பார்த்து அந்த சைஸ்க்கு நம்ம பிரித்து நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு அந்த ப்ளீட்ஸை லைனாக நம்ம க்ராஸாக அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க. இப்போ என்னோடய பாடி சைஸ்க்கு நான் கையை வச்சு மெஷர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சைஸ்க்கு நான் போட்டு அயன் பண்ணிட்டேன். நம்ம இடுப்பு சுற்றுறோம் இல்லைங்களா, அந்த அளவு வரைக்கும் நம்ம ப்ளீட்ஸ் எடுத்தோன்னா இன்னும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக நீட்டாக ஸ்லிம்மாகவும் தெரியுமோ நம்ம. ஸோ அது வரைக்கும் நான் ஃபோல்ட் பண்ணிவிட்டு திரும்ப நான் அயன் பண்ணிடுறேன். இப்போ ஃப்ரண்ட்டில் எவ்வளோ தூரம் இப்போ நான் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். இப்போ இவ்வளோ தூரத்துக்கு நான் அயன் பண்ணியிருக்கேன். ஸோ இது எனக்கு போதுமானது. இப்போ ப்ளீட் பாருங்கள், one two three four five six seven eight nine. So nine pleats எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக இருந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு சென்டர் ப்ளீட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம உள்ளே சுற்றி சொருகிற பார்ட் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை ஃபஸ்ட்டு நான் ஒரு ரவுண்டு நான் சுற்றிடுறேன். சுற்றிட்டு நம்மளோட பெல்லி பட்டனுக்கு கீழே எக்ஸ்ட்ரா ஒரு ஜான் அளவுக்கு இடம் விட்டுட்டு நான் அதில் ஒரு பின் குத்திடுறேன். குத்திட்டு நெக்ஸ்ட்டு இப்போ முந்தி பார்ட்டை நம்ம ஷோல்டரில் போட்ட பிறகு உள் சுற்றுறோம் இல்லைங்களா, அந்த சுற்றிட்டு நம் நம்ம நார்மலாக பெல்லி பட்டனுக்கு நேராக பின் குத்துவோம். அங்கே குத்தாமல் ஒரு ஒரு ஜான் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு பின் குத்திடணும். பின் குத்திட்டு ஆல்ரெடி நம்ம குத்தின பின்லேருந்து இப்போ நம்ம குத்தின பின் வரைக்கும் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதை நான் ரஃப்பாக இப்போ வந்து சென்டர் ப்ளீட் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து பெருசாக வேணும்னா பெருசாக எடுத்துக்கலாம், இல்லை சின்னதாக தான் எனக்கு வேணும், நிறைய ப்ளீட்ஸ் வேணுன்றவங்க குட்டி குட்டியாக எடுத்துருக்கலாம். நான் மீடியம் சைஸில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது அஞ்சு ப்ளீட் வந்துச்சு. இதையும் ஒரு பின் வச்சு இப்போ நான் குத்திடுறேன். குத்திட்டு அதை நான் இப்போ டேபிளில் வச்சு ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் கொஞ்சம் நான் இதை பிரித்து வச்சிடுறேன். நடுவில் லைட்டாக ஒரு விரல் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி பிரித்து வச்சோன்னா நல்லா நமக்கு அழகாக தெரியும் ப்ளீட்ஸு. இப்போ டேபிளில் நான் அதை போட்டுடுறேன். போட்டுட்டு அதை ரஃப்பாக நான் ப்ளீட் பண்ணுறேன். இப்போ ஒரு எண்டில் நம்ம எடுத்துட்டோம். ஸோ அனதர் எண்டும் இதே போல் நம்ம எடுக்கணும். அதுக்கு நான் ஒரு கிளிப்பு வச்சு குத்திட்டு நல்லா ஸ்டிஃபாக அதை நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இன்னொரு பக்கமும் ஈவனாக நான் எடுத்துட்டேன். எடுத்த பிறகு ஸோ இப்போ அதையும் ஒரு பின்னை வச்சு நான் செக்யூர் பண்ணிடுறேன். செக்யூர் பண்ணிவிட்டு அயன் பாக்ஸ் வச்சு இப்போ நான் அயன் பண்ணிடுறேன். நம்ம அயன் பண்ணும்போது இப்போ இதுதான் வெளியில் தெரிகிற பார்ட் நமக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் அப்போ. ஸோ சுற்றி இருக்க சாரீஸையும் ஃபுல்லாக நம்ம அயன் பண்ணிட்டோன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சென்டர் ப்ளீட்டும் எடுத்துட்டோம், பல்லு ப்ளீட்டும் எடுத்துட்டோம். ஸோ இதை எப்படி நம்ம இப்போ பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முந்தியோட பார்ட்டு, நம்ம உள் சுற்று சுற்றுறோம் இல்லைங்களா, அந்த பார்ட்டை வந்து நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ஃபுல் சாரீஸை வந்து ரிவர்ஸில் திருப்பிக்கலாம். திருப்பி போட்டோன்னா இது போல் நம்ம சென்டர் ப்ளீட் எடுத்தால் உள் பக்கம் நமக்கு கிடச்சிடும். இதை நல்லா லைட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு சாரியை நல்லா உதறி போட்டு விட்டுடலாம். அவ்வளோதான் போட்டேன். இப்போ முந்தி பார்ட்டை இழுத்து நம்ம அந்த ப்ளீட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ப்ளீட் வரைக்கும் ஃபுல்லாக சாரியை நம்ம ஃபோல்ட் பண்ணிடணும். பாருங்கள், அந்த சாரியோட ப்ளீட் வரைக்கும் நான் மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு ரிமைனிங் இருக்க முந்தி பார்ட்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து விட்டுடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து வெளியில் போகாத அளவுக்கு கொஞ்சம் உள்ளேயே வச்சு நான் மடிச்சிருக்கேன். இப்போ ரிமைனிங் இருக்க பார்ட்டையும் திரும்ப நான் அது மேலேயே நான் மடிச்சிடுறேன். அவ்வளோதான். இப்போ மடித்தாச்சு. இப்போ வந்து முந்தி நம்ம பக்கம் இருக்கும். நம்ம சாரியை திருப்பி போட்டதுனால இப்போ நம்ம அதை ஃபோல்ட் பண்ணும்போது நமக்கு ஃப்ரண்ட் பக்கம் வந்து நமக்கு அழகாக தெரியும். ஸோ இப்போ அதை நான் வந்து க்ளோஸாக வச்சு நான் அரேஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன மடிப்பாக இருந்ததுன்னா அழகாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ நம்ம பாடியோட சைஸை நான் பார்த்துடுறேன். அந்த அகலத்துக்கு நான் இப்போ ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம பாடி எந்த அளவுக்கு ஃப்ரண்ட் ப்ளீட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் இப்போ வெளியில் விட்டுடுறேன். அதை ரிமைனிங் இருக்க பார்ட்டை வரைக்கும் அதை நான் க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸாக நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஏன்னா அகலமாக இருந்ததுன்னா நம்மளால் பாக்ஸ் ஃபோல்டிங் ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து கையை அதில் வச்சுட்டு ரிமைனிங் இருக்க துணியெல்லாம் நான் ஃபோல்ட் பண்ணி விட்டுடுறேன். என்னோடய லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறத ஃபஸ்ட்டு நான் ஃபோல்ட் பண்ணுறேன்.
ரிமைனிங் இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்டரை வரைக்கும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங்கை இன்னொரு ஃபோல்டு பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இப்போ இந்த பார்டர்ஸ் வந்து லைட்டாக கொஞ்சம் மடிப்பு வரதான் செய்யும். ஸோ அந்த மடிப்பு வந்து இல்லாத அளவுக்கு நம்ம உள்ளே கொஞ்சம் இழுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டுடணும். பண்ணிவிட்டு இப்போ நான் திருப்புறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இப்போ இந்த பார்டர் வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணுன்றதுக்காக முந்தியை கொஞ்சம் லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இப்போ ஸ்ட்ரைட்டாக வச்சு பண்ணிட்டேன். பண்ண பிறகு ரிமைனிங் இருக்க முந்தி பார்ட்டை இப்படி ஒரு சுற்று சுற்றிடுறேன். சுற்றிட்டு மீதி இருக்க பார்ட்டை இது போல் மடித்து நம்ம சாரியை தூக்கும் போது நடுவில் ஒரு கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்குள்ளே விட்டுடுறேன். அவ்வளோதான். லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம விட்டுட்டோன்னா பாக்ஸ் ஃபோல்டிங் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இது போல் நம்ம அயன் பண்ணி முன்னாடியே நம்ம ப்ரீப்ளீட் பண்ணி நம்ம சாரியை வச்சிட்டோன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளோட டைமும் கொஞ்சம் சேவ் ஆகிடும். நார்மல் சாரீஸை விட இது வந்து கிட்ட நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள். ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு. இது வந்து நம்ம கட்டும் போதே அப்படியே தூக்கிக்கிட்டு நிற்கும் இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணி நம்ம கட்டும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும், ஸ்லிம்மாகவும் தெரியும். இனிமேல் பிரைட்ஸ் மட்டும் இல்லை, யார் வேணாலும் சாரியை வந்து இது போல் நிறைய ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும்போது நீட்டாக இருப்பீங்க, அழகாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக நம்ம பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணியாச்சு. இந்த சாரியை கட்டின பிறகு அவுட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்ட்டு நான் பிக்சர் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.